அருஞானிகள் பெற்ற உணர்வினை இயற்கை எப்படி விளைந்ததென்றும் இயற்கையிலிருந்து எவ்வாறு மீண்டினான் என்ற உணர்வினை நாம் சொல்லும் போது நீங்கள் செவிவழி கேட்டு உணர்வினை கூர்ந்து கவனித்து உணர்வினை நுகர்ந்த உணர்வுகள் அனைத்தும் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று உங்கள் உடலாக உருவாக்கி விடுகின்றது உங்கள் உயிர். ஆக இவை அனைத்தும் உங்கள் எதிர்காலத்தில் வரும் உங்களை பகமை உணர்வு தாக்காது அதனின்று விடுபடும் சேனாதிபதி என்ற அருளின் உணர்வை நீங்கள் சேர்த்தால் இதை உங்களை பாதுகாக்கும் நிலைகள் அது பெறுகின்றது. அத்தகைய நிலைகள் உங்களுக்கு பாதுகாப்பு கவசமாக உணர்வின் அணுக்களை பெறச் செய்ய துருவ நட்சத்திரத்திலிருந்து வரும் உணர்வினை கலந்து அதனை உருவாக்கினால் இந்த உணர்வும் எண்ணம் உங்களை காக்கும். அவையே சேனாதிபதி. ஆக எண்ணத்தின் தன்மை கொண்டு விண்ணின் நிலையை நீங்கள் நுகர்ந்தறிந்தால் உயிர் அதை உருவாக்குகின்றது. ஆக மனிதன் தான் அதை செய்யும். பிரம்மாவை சிறபடி அருளி பெறும் உணர்வை நாம் நுகர்ந்தால் உணர்வின் அறிவாக ஒளியின் சரீரமாக மாற்றும் உருவாக்கும். ஆகவே நாம் காலத்தால் வகண்ட விளைந்த விஷத்தன்மையை அது மாற்றி நமக்குள் சுவை கொண்ட ஆக இருளற்ற உணர்வினை ஒளியான நிலைகள் உருவாக்கும் உணர்வுகள் பெறுகின்றது. ஆகவே இதனை நாம் பெறும் மார்க்கம் இதுதான். ஆகவே இன்று நாம் புழுவிலிருந்து மனிதனாக வரையிலும் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று சேர்த்து கொண்ட அந்த கணக்கின் பிரகாரம் இந்த உயிர் மனிதனாக உருவாக்கி இந்த மனிதனான பின் வேதனை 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 என்று உணர்வை அதிகரித்தால் கேன்சர் என்ற நோய்கள் உருவாகி விஷத்தால் எப்படா இந்த உடலை விட்டு செல்வோம் என்று உணர்வை கூட்டி ஆக வேதனை உணர்வு கலந்த இந்த உயிர் வெளியே சென்ற பின் பாம்பு விஷத்தை பாய்ச்சி உணர்வின் தன்மை கொண்டது போன்று இந்த உடலை விட்டு சென்றால் இந்த கணக்கின் பிரகாரம் அடுத்து பாம்பாக பிறக்கச்சு. ஆக கோபம் கொண்டு ஒருவனை அழிப்பேன் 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 என்று உணர்வினை சேர்த்தால் அந்த உணர்வின் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று உடலாக்கினால் இந்த உணர்வின் துணை கொண்டு புலியாக்கி அடுத்து கொன்று புசிக்கும் உணர்வாக. ஆக நாம் வேதனை வேதனை என்று நிலைகள் கொண்டாலும் ஆக வேதனை என்ற உணர்வு வந்து தாங்காது கோபம் என்ற உணர்வு வரும்போது ஒருவருடைய வேதனைப்படச் செய்து உணர்வை உணவாக உட்கொள்ளும் புலியின் உருவம் பெறும் உணர்வு நமக்குள் கணக்கானால் நமக்குள் இரத்த கொதிப்பாகி மனிதன் உடலை சுருங்கச் செய்து விடுகின்றது, சுண்டி விடுகின்றது. இதன் உணர்வு சுருக்கப்பட்ட உணர்கொண்டு உயிர் வெளியே சென்றால் அடுத்து எப்படி புலி மற்றொன்றை கொண்டு ரசித்து உணவாக உட்கொண்டதோ இந்த கணக்கின் பிரகாரம் நம்மை நமது உயிர் அங்கே அழைத்து சென்று நீ கோபப்பட்டாய் அல்லவா, கோபத்தின் தணலில் நீக்கும் இந்த உணர்வின் தன்மை வரும். ஒன்றை கொன்று புசித்தாலும் உன்னை பாதுகாக்கும் நிலை இல்லை. ஆக சிறிதளவு ஒரு பின்னமாய்த்தால் அது அந்த நரக வேதனை பற்றி உன்னால் மீளும் நிலையே வராது. அந்த வேதனையை நீ அனுபவி. புலி எவ்வளவானாலும் இரையில்லை என்றால் என்ன செய்யும்? அல்லது மற்றொன்று தாக்கிவிட்டால் நரக வேதனைப்பட்டால் அதை ஆற்றுவது யார்? ஆக அந்த நரக வேதனைப்படுவே ஆகும். ஆகவே நீ எதுவாக பெற என்று உயிர் அந்த கணக்கின் பிரகாரம் நாம் எதை எண்ணுகின்றோமோ அதன் வழி அங்கே அழைத்து செல்லும். ஆகவே நாம் எத்தகைய நிலை பெற்று எத்தனை தீமைகளை அகற்றி வந்தோமோ, நாம் மகிழ்ச்சியுடன் இருந்தாலும் நண்பன்பால் வேதனைப்படுகிறான் என்று அதை கண்டு உணர்ந்து வேதனை என்ற உணர்வு வளர்ந்தால் நமது நல்ல அணுக்கள் விஷம் பாய்ச்சப்பட்டு நாமும் வேதனையில் மூழ்கி விடுகிறோம். இப்படி நாம் மனிதன் உணர்வை நினைவு இழக்கச் செய்து மனித உடலை குறையும் செய்தும் கைகால் முடக்கல், வாத நோய் இதை போன்ற உணர்வுகள் அது தோற்றுவிக்க ஏமா இந்த உணர்வுகள் நம் உடலுக்குள் அது உருபெறுகின்றது. அந்த உணர்வின் நிறையாக நம்மை மாற்றுகிறது. நாம் தவறு செய்யவில்லை, இருப்பினும் அந்த வேதனை என்று உணர்வு போகும்போது இந்த ஆறாவது அறிவா தீமையை தடுக்க தவறினால் தீமை என்று உணர்வு ஆனாலும் நமக்குள் தீமை புகாது தடுக்க வேண்டும். நுகர்ந்த உணர்வு ஓம் நமச்சிவாய் என்று உடலாக மாற்றும். இதன் கணக்கு அதிகரித்தால் நல்ல அணுக்களின் செயல் இழக்கப்படுகின்றது. நம் குணமும் கெடுகின்றது, வாழ்க்கையும் சிதைவுண்டு போகின்றது. வேதனை என்ற உணர்வை உருவாக்குகின்றது, வேதனைப்படும் சொல்லே படுகின்றது, கேட்பவர்களை வேதனைப்படும்படி செய்யும். நம்முடைய எண்ணம் எதிரிகளை கூட்டுகின்றது, குடும்பத்தில் பற்றற்ற நிலை மாற்றுகின்றது. வெளியிலும் எதிரி, என் குடும்பத்திலும் எதிரி என்ற நிலைகள் இப்படி வேதனை என்ற உணர்வு உருவாக்கி மனிதன் சிந்தனை அனைத்தும் மனிதனுடைய அழித்திடும் நிலையாக மாறுகிறது. இவை அனைத்தும் நாம் நுகர்வதை உயிர் ஓம் நமச்சிவாய் ஓம் நமச்சிவாய் என்று நாம் எண்ணக்கூடியது அனைத்தையும் சதா சிவமாக்கிக் கொண்டே உள்ளது. நீ சதா சிவனை என்னால் அபாயமில்லை என்றால் எதை எண்ணுகின்றாயோ அதன் உணர்வை இதை சிவமாக்குகின்றது உயிர். ஆக காவிய துவைப்பின் உன்னை உணராது நீ சதா சிவனை எண்ணி வணங்கு, அவன் உனக்கு பக்குவப்படுத்துவான் என்றார். சிவனை பார்க்கும்போது துன்பம் என்ற நிலை வரும்போது நான் உன்னை வணங்குகின்றேனே, எனக்கு ஏன் இந்த துன்பத்தை கொடுத்தேன் என்று துன்பத்தை மாற்றக்கூடிய உணர்வின் தன்மை கொண்ட அந்த உடலை மாற்றுவதற்கு மாறாக இதை அனைத்தை கலந்து இந்த உணர்வின் தன்மை நாம் நுகரும்போது ஓம் நமச்சிவாய் என்று நம் உடல் அதை உருவா நம் உயிர் அந்த உடலாக தான் மாற்று.
நமது உயிர்
புவியீர்ப்பில் வந்த பின் எதை எதையெல்லாம் நுகர்ந்து நுகர்ந்ததோ அவை அனைத்தையும் ஓம் ஈஸ்வரா ஓம் ஈஸ்வரா என்று ஜீவ அணுவாக மாற்றி ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று நம் உடலாக மாற்றிக்கொண்டே உள்ளது. இப்படி ஒவ்வொரு உடல் பெற்ற பின் அந்த உடலை பாதுகாக்கும் உணர்வை நுகர்ந்து நுகர்ந்து அதற்குகந்த பரிணாம வளர்ச்சி வளர்ந்து வந்தது. இப்படி பல கோடி சரீரங்களை பெற்று தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்ற உணர்வுகள் அனைத்தும் கூடி இன்று நம்மை மனிதனாக உருவாக்கியது. ஆகவேதான் யானையின் உடலை சிரசை போட்டு மனிதன் உடலை போட்டு உருவ அமைப்பில் நாம் புரிந்து கொள்ள காவிய தொகுப்பை கண்ணால் பார்த்து இயற்கையின் உண்மையை நாம் வளர்ந்த நிலையை நாம் அறிந்து கொள்ள இத்தகைய நிலையை செய்தனர். யானை உடலின் வலிமை பெரிது. இதை போல ஒவ்வொரு உடலையும் வலிமை கொண்ட உணர்வுகளை தான் நுகர்ந்து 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 வலிமை கொண்ட உணர்வை நுகர்ந்து வலிமை கொண்ட உடல்களை மாற்றி மாற்றி இன்று நாம் மனிதனாக நம்மை மனிதனாக உருவாக்க செய்து உள்ளது. மனிதனான பின் எண்ணத்தின் வலு கொண்டவன் மனிதன். மற்ற உயிரணுக்கள் அனைத்தும் தன் உடலின் வலிமை கொண்டு அதன் வாழ்க்கை வாழ்ந்தது. மனிதனோ எண்ணத்தின் வலிமை கொண்டு அகண்ட அண்டத்தையும் அறிந்துணர்ந்தான். அவன் உணர்வினை நஞ்சின் இயக்கம் எதுவென்றும் அறிந்தான். இயற்கை எவ்வாறு அது உருவற்றது என்றும் உணர்ந்தான். அத்தகைய அரும்பெரும் சக்தியை நுகர்ந்தான். தனக்குள் ஒளியின் சரீரமாக பெற்றான். அகண்ட அண்டத்தையும் பேரண்டத்தையும் தான் கண்டுணர்ந்தான். அதன் உணர்வின் இயக்கங்களும் உணர்வின் செயலாக்கங்களை என்ற நிலையை தன்னில் தான் உணர்ந்தான், அறிந்தான். மனிதனில் முதல் மனிதன் விண்ணின் ஆற்றலை உணர்ந்தறிந்த அகஸ்தியன். அணுவின் இயக்கமும் அதனுள் ஆக்கமும் என்ற நிலைகளில் தெளிவுடன் அறிந்து தெளிந்த வாழ்க்கை தெளிந்திடும் வாழ்க்கை வழி நடத்திடும் உணர்வினை நுகர்ந்தான்.
வழி அவன் உண்மையின் இயக்கத்தின் தன்மையை அறிந்தான். தன்னுள் தனக்குள் அருளொளி என்ற நிலையை பெற்றான். அருள் சக்தி என்ற நிலையை தனக்குள் உருவரச் செய்தான். பேரருள் பெரும் உணர்வினை தனக்குள் நுகர்ந்தான். பேரொளி என்ற உணர்வினை வளர்த்தான். அவனே இன்று ஒளியின் சரீரமாக வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டுள்ளான். மனிதனில் எண்ணத்தால் உருவற்ற உணர்வின் பேரருள் பேரொளி என்ற நிலையில் இன்றும் வாழ்ந்து வளர்ந்து கொண்டுள்ளான். அதனின்று வழிபடும் உணர்வினை எவர் கவர்ந்தனரோ அவர்கள் அனைவரும் இப்புவியில் வரும் தீமையினை ஒடுக்கி உணர்வினை ஒளியாக மாற்றி எதன் வலிமை தனக்குள் பெற்றனரோ, எதிலிருந்து அவர்கள் உணர்வினை கவர்ந்தனரோ அதன்படி இன்று துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் ஆறாவது அறிவு ஏழாவது நிலையாக சப்தரிஷி மண்டலங்களாக என்றும் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டுள்ளனர். அணுவா வெப்பமாக உருவாகி அணுவின் தன்மை அடைந்து பல அணுக்கள் இரண்டென இணைந்து கோள்கள் என்ற நிலை உருபெற்று அதன்படி வளர்ச்சி பெற்று நட்சத்திரம் என்ற நிலை உருபெற்று பின் அதனின் உணர்வின் ஈர்ப்பில் பல கோள்களை உருவாக்கி சூரியன் என்ற நிலைகள் உருபெற்று இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கி இந்த பிரபஞ்சத்தில் தான் எடுத்துக்கொண்ட சந்தர்ப்பத்தால் மோதலில் ஏற்பட்டு ஓர் உயிரணு தோன்றி அணுக்கள் என்ற நிலையும் உயிரணு என்ற நிலையும் உருவாக்கப்பட்டு இந்த பிரபஞ்சத்தில் சூரியனின் ஈர்ப்பு வட்டத்தில் வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டிருக்கும் நமது பூமியும் சூரியனின் ஈர்ப்பு வட்டத்தில் வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டுள்ளது. அவையின் ஈர்ப்பு வட்டத்தில் இருந்தாலும் சூரியனின் ஈர்ப்பு வட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அதனின்று வரும் பல உணர்வுகள் அவைகளை நமது பூமி உணவாக எடுத்து உடலை வளர்த்தாலும் அதன் ஈர்ப்புக்குள் உயிரணு என்ற நிலையை தனக்குள் ஈர்த்து இப்புவியில் விளைந்த உணர்வினை நுகர்ந்து ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று தான் நுகரும் உணர்வுகளை ஜீவ அணுக்களாக மாற்றி தனது உடலாக மாற்றி இன்று நம்மை மனிதனாக உருவாக்கியுள்ளது.
ஆக அணுக்கள் பல வெப்பந்தன்மை அடைந்து கோள்களாக இருக்கும்போது இருளும் தன்மையும் உணர்வின் தன்மை நட்சத்திரமாக வாழ்ந்து அதன் தன்மை சூரியனாக வரும்போது ஒளியின் சுடராக உலகிற்கு அதன் உணர்வின் இயக்கமாக, இயக்க அறிவாக, உணர்வின் செயலாக அதை இயக்கிக் கொண்டிருக்கும் நிலையில் மனிதன் தன் எண்ணத்தால் உணர்வினை ஒளியாக மாற்றி இந்த உயிர் ஒளியின் சரீரமாக வாழ்ந்து வளர்ந்து கொண்டுள்ளது. ஆகவே ஆண் பெண்ட நிலையில் உணர்வுகள் இயக்கி தாவர இனங்களானாலும் கல்லானாலும் மண்ணானாலும் ஆண் பெண் என்ற நிலைதான் உணர்வின் சக்தி இயக்கப்பட்டு அவனுடைய வளர்ச்சி பெற்றது. உயிரினங்களானாலும் ஆண் பெண் என்ற நிலைத்தான் தன் இனத்தின் தன்மையை உருவரச் செய்கின்றது, வளர்ச்சி பெறுகின்றது. இன்று விஞ்ஞான நிலைகள் எடுத்துக்கொண்டால் ஆண் இல்லாத நிலையை கருவை உருவாக்குகின்றான். அதற்கு தக்க அமிலத்தை உயிரணுக்கள் இணைக்கின்றான். என்று கோழி எடுத்துக்கொண்டான், அவை அந்த முட்டை குஞ்சு பொரிப்பதில்லை. ஏனென்றால் ஆண் தன்மை உண்டு, பெண் தன்மை இல்லை. ஆனால் பெண் தன்மை உண்டு, ஆண் தன்மை இல்லை என்ற இந்த நிலைகள் அடையப்படும் போது அவை ஆண் தன்மை இல்லை என்றால் அந்த முட்டை தன் இனத்தை பொறிக்கும் தன்மை இல்லை. ஆகவே நமது மனிதனின் வாழ்க்கையில் கடும் தவம் இருக்கிறேன் என்று மனைவியுடன் இணைந்து அருள்வழியை பெற தவறினால் தன் இனத்தின் தான் நுகரும் உணர்வுகள் எவையோ அவை ஒளியாக மாற்றும் திறன், உருவாக்கும் திறன் இழக்கப்படுகின்றது. உணர்வுகள் எவை தவத்தின் நிலைகள் கொண்டு பெற்றாலும் அது வீதியை துணை கொண்டு முனி என்ற நிலைதான் அடைய முடியும். முனி என்ற நிலைகள் அடைந்தால் மற்றொன்று வீரியமாக இயக்க உதவும். ஆனால் அது வளராது, அதோடு முடிந்துவிடும். ஆகவே மற்ற இணைத்து என்றும் ஜீவிக்கும் தன்மை இல்லை. ஆகவே அகஸ்தியன் பெற்ற அருவழியை அவன் வாழ்வில் கண்ணுணர்ந்த நிலைகள் இளமையில் அணுவின் ஆற்றலை அறிந்து ஏக்கத்தை உணர்ந்தறிந்து எவ்வாறு இயக்கிறது என்று தன்னில் தான் அறிந்து தனக்குள் வளர்த்து கொண்ட பேரருளின் துணை கொண்டு விண்ணினை நோக்கி உணர்வினை ஒளியாக மாற்றும் திறன் பெற்றான். துருவனானான். அதன் வளர்ச்சி பெற்ற பின் தனக்கென்று திருமணமான தன் மனையாளை அருந்ததியை தன்னுடன் கவர்ந்து கொண்டான். கவர்ந்து கொண்ட உணர்வின் துணை கொண்டு அவன் வாழ்க்கை தான் கண்ட உணர்வும் மனைவி பெற, ஆக மனைவியும் கணவன் பெற்ற உணர்வை தனக்குள் உருவரச் செய்து கணவன் உயர வேண்டும் என்ற இரு உணர்வும் ஒன்றென இணைந்து அவர்கள் வாழ்ந்து விண்ணுலக ஆற்றலை தனக்குள் அருள்வழி என்ற அருள் சக்தியை வளர்த்து பேரொளி என்ற இருவுயிரும் ஒன்றென இணைந்து பேரொளி பெற்று இன்று துருவ நட்சத்திரமாக வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டுள்ளார். அதனின்று வரும் அரும்பெரும் சக்தியினை நாமும் நுகர்ந்தறிந்து நம் உடலிலே இணைத்தால் அவன் பெற்ற பேரின்பம் எதுவோ அதை வரும் தகுதியாக இவ்வாழ்க்கையில் பெற்று அவன் உணர்வை நமக்குள் வலுப்பெறச் செய்தால் அவன் ஈர்ப்பு வட்டத்தில் சென்று என்றும் பிறவியில்லா நிலை என்னும் பேரருளை பெறும் சக்தியும் அண்டத்தில் உருவரும் உணர்வினை அவன் ஒளியின் உணர்வாக வெளிப்படும் உணர்வினை உணவாக உட்கொண்டு அவனின் ஈர்ப்பில் பேரருள் என்ற நிலையில் பேரொளி என்ற நிலையில் என்றும் வாழலாம். இந்த சூரியனை மடிந்தாலும் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள மற்ற கோள்கள் அனைத்தும் இழந்தாலும் உயிரணு பெற்ற மனிதனாகி பேரருள் பெற்றவன் அகண்ட அண்டத்தில் ஒருவரும் உணர்வினை தனக்கா உணவாக உட்பெற்று ஒளியின் உணர்வாக உருவாக்கி என்றும் நிலையான சரீரமாகும் ஏகாந்த நிலை என்றும் எதிர்ப்பே இல்லாத பேரருள் என்ற பேரொளியின் உணர்வாக வளர முடியும். அதற்கே தவயோகிகள் ஒவ்வொருவரும் இந்த மனித உடலுக்குள் பேரருள் பெறும் தன்மையை இந்த மனித உடலின் பற்றை எழ விடுத்து பேரருள் உணர்வை தனக்குள் நுகர்ந்து பேரொளி பெற வேண்டும் என்ற சான்றோர் ஏனோர் எத்தனையோ பேர். அவ்வாறு வெற்றி பெற்றோர் அனைவரும் 33 கோடி தேவாதி தேவர்கள் என்று சொல்லும் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் வளர்ந்து கொண்டிருக்கும் சப்தரிஷி மண்டலமே. எண்ணில் அடங்காத மனிதன் அதன் வழி சென்ற பின் இன்றும் வளர்ந்தும் அதன் ஈர்ப்பு வட்டத்தில் வாழ்ந்தும் ஏகாந்த நிலை கொண்டு வாழ்கின்றனர், வளர்ந்து கொண்டே உள்ளார்கள். எவ்வழியும் ஏகாந்த நிலை என்றும் எதிர்ப்பே இல்லாத நிலை கொண்டும் தனக்குள் வரும் அனைத்தையும் ஒளி என்ற உணர்வாக மாற்றிக் கொண்டுள்ளார். அதன் வழி நாமும் அவன் பெற்ற நிலைகளை நாமும் பெற குருகாட்டிய உணர்வை உங்களுக்குள் உணர்ச்சியை தூண்டி இயற்கையின் உண்மையின் உணர்வை உங்களுக்குள் பதிவு செய்து நினைவினை நாம் இயங்கி நாம் நுகர்ந்தறிந்து நம் உடலுக்குள் இருக்கும் இரத்த நாணங்களில் சேமித்து இரத்தத்தின் சுழல் வட்டத்தில் நமக்குள் இருக்கும் அணுக்களுக்கு உணர்வென்ற நிலையை பேரருள் என்ற உணர்வை செருகி அதன் உணர்வின் தன்மை நம் உடலுக்குள் இருக்கும் நிலையை இப்புவியின் ஈர்ப்பை கடந்து பேரருள் பெற்ற அருள்வழி என்ற உணர்வினை நமக்குள் உணர்வினை வளர்த்து அருள் வழி நமக்குள் பிறவியில்லா நிலை என்ற நிலை நாம் வளர்த்தல் வேண்டும். நாம் நமக்குள் உணர்வின் நிலையை செலுத்தி அருள்வழி என்ற உணர்வினை நமக்குள் நம் உடலில் உள்ள அணுக்களை நம்முடன் இணைந்து ஆக பேரருள நிலை என்று பெறச் செய்ய வேண்டும். இன்று இந்த வாழ்க்கையில் எவரின் உணர்வை நமக்குள் எடுத்துக் கொள்கின்றோமோ அதன் உணர்வின் தன்மை கொண்டு நாம் முந்தி சென்றால் நாம் இன்னொரு உடலுக்குள் தான் செல்லுகின்றோம். ஆகவே இந்த உடலின் தன்மை தான் பெற முடிகின்றது. ஆனால் பேரருளும் பேரொளி பெற்ற அருள் உணர்வை நமக்குள் நம் உடல் உள்ள அணுக்களில் இணைத்தால் அது பேரொளி என்ற நிலையை உருவாக்கி இந்த உடலின் நிலையை ஒளியாக மாற்றி விடுகின்றது. ஆகவே இதை போன்ற நாம் பேரருள் பெறும் நன்மையை நாம் இன்று ஏகாந்த நிலை பெறும் அதனின்று வரும் உணர்வினை நாம் நுகர்ந்து நமக்குள் இந்த அரும்பெரும் சக்தியை இயங்கி நம் உடலில் பரப்பி நம் உடல் உள்ள ஜீவ அணுவும் ஜீவான்மாக்களும் பெறச் செய்வோம்.